ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒன் ரோல் ஒயர் கூட எத்தனை அடியில் எப்படி போடணும் அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒயர் கூடயே பின்ன தெரியாது, நான் இப்போ தான் புதுசாக கற்றுக்க போகிறேன், ஆனால் ஒயர் கூட பின்னுறதை நினச்சாலே எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, எத்தனை வீடியோ பார்த்தாலும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாங்க. நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நான் அடிப்படையிலேருந்து எப்படி இந்த கூடை வந்து ஒன் ரோலில் பின்னி முடிக்கிறது, இதுக்கு எவ்வளோ அளவு எடுக்கிறது, அதை பற்றி நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் பயப்பட வேண்டாம். அப்படியே போட ஆரம்பித்து அது வீணாக போயிடுமோ, நம்ம தப்பாக போட்டுருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். அப்படியே தப்பாக போனாலும் போனால் போதும் விடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு கூடை தப்பாக போனால் என்னங்க, நீங்கள் போட்டு பழகிக்கிங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ரெண்டு ரோலு மூணு ரோலு அந்த மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ண வேணாம். நீங்கள் ஸ்டார்டிங் வந்து நீங்கள் போட இப்போ கற்றுக்கும் போது நீங்கள் ஒன் ரோல் ஒயர் கூடயே ட்ரை பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அளவும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஸ்கேல் தாங்க எடுத்துக்கிட்டேன். ஒரு அடி ஸ்கேலில் அஞ்சு அடி நம்ம வந்து அஞ்சு அடி அளக்கணுங்க. அஞ்சு ஒரு ரோல் ஒயர் வந்து நீங்கள் ப்ளைனாக கூட எடுத்துக்கோங்க, இல்லைனா இந்த மாதிரி ரெண்டு கலர் வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டு கலர் தான் வச்சு ட்ரை பண்ணுறேன். ஒன்று வந்து ஒரு மாதிரி லைட் க்ரீனும் சொல்ல முடியாது, லைட் ப்ளூனும் சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒரு கலர் இது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பிளாக்கு. இது ரெண்டுத்தையும் கலந்து தாங்க போடுறேன். எப்படி பார்த்தாலும் எனக்கு ஒரு ரோல் கூட மாதிரி அந்த அளவுக்கு தான் வரும். பின்னி முடிச்சுட்டு எனக்கு ஒயர் மீறும், அதை வச்சு கூட நம்ம ஒரு சின்ன கூடை போட்டுக்கலாம் கண்டிப்பாக. இப்போ நான் வந்து க்ரீன் கலர் எடுத்து கட் பண்ணி அதில் பார்த்திங்கன்னா அஞ்சு அடி கரெக்டாக அஞ்சு அடியில் ஒரு பத்து ஒயர் எடுத்துக்கிட்டேங்க. பத்து ஒயர் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன டிசைன் போட போகிறோன்னா ரெண்டு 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 தான் வச்சு நம்ம ஒரே நீட்டாக கோடு மாதிரி ப்ளைனாக அந்த மாதிரி ஒரு டிசைன் தான் போட போகிறோம். இது வந்து பார்க்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு மாதிரி இருந்தாலும் பின்னி முடிச்சதுக்கப்புறம் கூட பார்க்குறதுக்கு நல்லா வரி வரியாக நல்லா அழகாக இருக்கும். அதனால் வந்து இப்போ நான் க்ரீன் கலரில் பத்து ஒயரும் பிளாக் கலரில் ஒரு எட்டு ஒயருங்க, மொத்தம் பதினெட்டு ஒயர் கட் பண்ணிக்கணும். நம்ம பதினெட்டு ஒயர் வந்து கட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம பத்து ஒயரு கட் பண்ணோம்ல, அந்த பத்து ஒயரை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். பத்து நம்ம ரெண்டு விட்டு ரெண்டு விட்டு தான் போட போகிறோம். அதனால் வந்து நம்ம பத்து ஒயர் கட் பண்ணதுனால ரெண்டு வந்து எக்ஸ்ட்ராவே இருக்குது. பிளாக் கலரில் எட்டும் க்ரீன் கலரில் வந்து பத்தும் இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ரீன் கலர் வச்சு தான் நம்ம போடுறோம். அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து பதினெட்டு நாட்டு வந்துடும். நடுவில் வந்து ரெண்டு ரெண்டாக கணக்கு பண்ணிங்கன்னா நாலு பிளாக் நாட்டு வரும். ரெண்டு ரெண்டாக கணக்கு பண்ணால் க்ரீன் கலரில் அஞ்சு பிளா அஞ்சு நாட்டு வருங்க. மொத்தம் வந்து பதினெட்டு வந்து நம்ம இப்படி நீளம் பார்த்திங்கன்னா பதினெட்டு போடணும். இந்த சைடு அகலம் எவ்வளோ போடணுன்னா நான் வந்து எட்டு போட்டிருக்கேங்க. எட்டு போட்டால் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாக இருக்கும். அதனால் எட்டு போட்டிருக்கேன். சில பேர் வந்து ஏழு தான் அகலம் போடுவாங்க, நான் எட்டு போட்டிருக்கேன். அந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு நம்ம எல்லாம் ஒயரை கட் பண்ணிக்கோங்க. ஒயர் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அளவு வச்சு வச்சு நம்ம வந்து ஒரு ஒரு இதாக போடணும். எப்படி போடணுன்னு பாருங்கள். நான் வந்து வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருக்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் வச்சு அதில் வந்து க்ரீன் கலர் ஒயர் தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணால் தான் அந்த டிசைன் வந்து கரெக்டாக வரும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியலனா கூட வீடியோ பார்த்தாக்கா தெளிவாக புரியும். அதனால் வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவாக பொறுமையாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் எப்படி போடுறேன், ஃபஸ்ட்டு நாட்டு எப்படி போடுறேன்றது உங்களுக்கு புரியும். இப்போ க்ரீன் கலர் வச்சு ஃபஸ்ட்டு நாட்டு போட்டுட்டேங்க. போட்டு அதை வந்து கரெக்டாக நம்ம வந்து அளவு பார்க்கணுங்க. ஒன்று வந்து நீட்டாகவும் ஒன்று குட்டையாகவும் வைக்கக்கூடாது. நாட்டு போட்டு அதுலேருந்து நம்ம இப்படி கையில் பிடிச்சிக்கிட்டு இப்படி சரிசமமாக இழுத்து பார்த்தீங்கன்னா அளவு வந்து ஒரே அளவாக கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வச்சு போட்டால் தான் உங்களுக்கு கூட வந்து நல்லா கரெக்டாக வரும். இல்லைன்னா ஒரு சைடு குட்டையாக ஒயர் இருக்கும், ஒரு சைடு வந்து நீட்டாக ஒயர் வந்துடும். அப்போ கூட வந்து உங்களுக்கு கரெக்டாக ஷேப் வராது. அதனால் வந்து நம்ம அடி போடும் போதே கரெக்டாக பார்த்து பொறுமையாக நிதானமாக போடணும். அடி ஒழுங்காக வந்தால் தான் கூட உங்களுக்கு வந்து அழகாக வரும். இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு ஒயராக எடுத்து நம்ம நாட்டு போடும் போது ஒரு ஒரு ஒயருக்கும் நம்ம செக் பண்ணணும். கண்டிப்பாக வந்து அளவு கரெக்டாக ஒரே மாதிரி இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி செக் பண்ணி போடணும். நம்ம இந்த ஸ்டார்ட் பண்ணுற அந்த சுற்று ஒயர் வந்து இந்த சைடு வந்து நம்ம ஸ்கேலால் எவ்வளோ விடணும்னா கரெக்டாக ரெண்டு அடி அளந்துக்குங்க. ரெண்டு அடி அளந்து நீங்கள் பின்ன ஆரம்பிக்கணும். பின்ன ஆரம்பித்தாதான் உங்களுக்கு அந்த ரெண்டு அடி வச்சு பின்னாதான் உங்களுக்கு வந்து ஒன் ரோல் கூடைக்கு கரெக்டாக வரும் அளவு. ஒன் ரோல் கூடைக்கு கண்டிப்பாக ரெண்டு விட்டாலே போதுங்க. அதுக்கு மேலே அதிகமாகலாம் விட தேவையில்ல, ஒயர் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நான் அந்த மாதிரியே வச்சு வச்சு பின்னிக்கிட்டு வரேன் பாருங்கள். இப்போ ரெண்டு எடுத்து ரெண்டு நாட்டு கரெக்டாக க்ரீன் கலரில் போட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் கலர் போடணும் ரெண்டு, அடுத்தது க்ரீன் கலரில் ரெண்டு போடணும். இப்படியே மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே வந்திங்கன்னா பதினெட்டு நாட்டு வந்துருங்க. போட தெரியலனா கூட பரவாயில்லைங்க, இந்த வீடியோ பார்த்து பொறுமையாக நிதானமாக போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நாட்டு போட தெரியலனா கூட பரவாயில்ல, இந்த நாட்டை வந்து நம்ம எப்படி போடுறோன்றதை பாருங்கள். இதே மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பின்ன தெரியாதவங்க கூட கண்டிப்பாக பின்ன தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு கூட ரெண்டு கூட அப்படி தான் பின்னுவீங்க சந்தேகத்தில். அதுக்கப்புறம் போக போக பாருங்கள், நீங்களே நாலு பேருக்கு சொல்லித்தர அளவுக்கு பின்ன ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ நான் வந்து க்ரீன் கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிளாக் கலர் எடுத்து போடுறேன். இப்போ ஒயர் எல்லாத்தையுமே ஃபுல்லாக கரெக்டாக கட் பண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கிங்க. பக்கத்துலேயே வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியே ஃபுல்லாக ஒரு பதினெட்டு நாட்டு போட்டுட்டு அதுலேருந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஒயரை வந்து கரெக்டாக பிடிச்சி இழுத்து சரிசமமாக வச்சு கட் பண்ணிக்கணுங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட ஒயர் இருக்குல்ல, அந்த ஒயரோட அந்த ஒயரையும் இந்த சைடில் ரெண்டு அடி விட்டோம்ல, அந்த ஒயரையும் ரெண்டாக மடக்கி ஒரே அளவு வச்சு கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். திரும்ப நம்ம என்ன செய்யணும், சுற்று ஒயர் எடுத்து மறுபடியும் ரெண்டாவது லைன்லேருந்து ஆரம்பிக்கணும். இப்படியே ரெண்டாவது லைனு மூணாவது லைனுன்னு சொல்லி எட்டு லைன் வரைக்கும் நம்ம வந்து பதினெட்டு நாட்டு வந்து போடணும் கரெக்டாக. அந்த மாதிரி போட்டிங்கன்னா தான் கூட வந்து உங்களுக்கு அழகாக வரும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து நாலு பூ போட்டு தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த நாலு பூ போடுறத பார்க்கும் போதே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ ஃபுல்லாக பாருங்கள், பதினெட்டு நாட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். கரெக்டாக க்ரீன் கலர் ரெண்டு, பிளாக் கலர் ரெண்டு, க்ரீன் கலர் ரெண்டு, பிளாக் கலர் ரெண்டு இப்படி மாறி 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 வந்திருக்கு பாருங்கள். வந்து மொத்தம் பதினெட்டு நாட்டு வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து அடுத்த லைன் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இது ரெண்டுத்தையும் அப்படியே மடக்கிக்குங்க. மடக்கி அந்த ஒயரை வந்து சரிசமமாக பிடிச்சி இப்படி நீட்டாக இழுத்திங்கன்னா ஒரு கொஞ்சம் அளவு நீட்டாக இழுத்து சரிசமமாக வச்சு கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கட் பண்ணிவிட்டு திரும்ப அதை எடுத்து நீங்கள் மறுபடியும் அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ண ஒயரை வச்சு சுற்று ஒயர் இருக்குல்ல, அந்த சுற்று ஒயரை எடுத்து மறுபடியும் ரெண்டாவது லைனில் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் இப்படி திருப்பிக்கணும். நம்ம ஒரு லைன் பின்னி முடிச்சிட்டு அதே லைனில் அடுத்த நாட்டை போடக்கூடாது, திருப்பிக்கணும். இப்படி அந்த ஒயரை திருப்பி மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த நாட்டு போடணும். இப்படி இப்படி மாறி மாறி தான் போடணும். அப்படி போட்டால் தான் உங்களுக்கு வந்து அந்த சென்டர் பிளேஸ் வந்து கரெக்டாக வரும். அப்படி உங்களுக்கு குழப்பமாக இருக்குன்னா அந்த சென்டர் பிளேஸ்க்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாட்டு போட்டு ஸ்ட்ரெயிட்டாக பதினெட்டு அடி பின்னுறீங்கல்ல, அப்போ பின்னி முடிச்சதுக்கப்புறம் என்ன செய்றீங்க, இந்த ஒயரில் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்குங்க. இப்படி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த சைட்லையும் ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அடுத்த லைன் அடுத்த லைன் ஆரம்பிக்கும் போது இது சென்டர் பாயிண்ட்டுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கும். நீங்கள் லாஸ்ட்டாக கூட பின்ன போகும்போது நீங்கள் வந்து அதை க அக அந்த முடிச்சை அவுத்துக்கலாம். நீங்கள் நான்லாம் எப்போயுமே முடிச்சே போட முடியாது, எனக்கு மைண்டில் அப்படியே செட் ஆகிடும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு போட்டு பின்னிட்டு அடுத்து திருப்பி போடுவோம். இந்த சைடு திருப்பி போடும்போது இந்த லைன் வரும், அதுக்கப்புறம் இப்படி திருப்பி போடும்போது இந்த லைன் வரும். இப்படியே மாற்றி மாற்றி எட்டு அடி வந்து அகலம் வந்து எட்டு போட்டுருவேன் நான் கரெக்டாக. நம்ம ஏழு கூட போடலாம், இல்லை எட்டு கூட போட்டுக்கலாம். ஒன் ரோல் கூடைக்கு ஏழே போதும், இருந்தாலும் நான் ஒன்று எக்ஸ்ட்ரா தான் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ இதேமாரியே போட்டு முடித்து கரெக்டாக வந்து அடியை போட்டுட்டேங்க. நான் ஃபுல்லாக அடி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அந்த டிசைனும் கரெக்டாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். பிளாக் கலரில் நடுவில் நடுவில் அந்த பிளாக் கலர் டிசைன் தெரியுதா? இப்போ திரும்ப வந்து நம்ம பார்த்திங்கன்னா இதை வந்து அடுத்து ஒயர் கூட பின்னுறதுக்கு ஆரம்பிக்கணும். இப்போ வந்து அடி போட்டுட்டோம், கரெக்டாக அளந்து அடி போட்டுட்டோம். ஒன் ரோல் ஒயர் கூடைக்கு அடி வந்து ஃபுல்லாக போட்டுட்டோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுற்று ஒயரை வச்சு ஃபுல்லாக சுற்றி ஒயர் கூடைய போட ஆரம்பிக்கணும். இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணுறது எப்படி ஸ்டார்ட் பண்ணணுன்னா, அந்த சுற்று ஒயரை எடுத்துக்கோங்க. சுற்று ஒயர் எடுத்து ஒரு அரை அடி, அரை அடிக்கு கொஞ்சம் வந்து கரெக்டாக விட்டு, அரை அடி இல்லை ஒரு கால் அடி அந்த அளவுக்கு வந்து நீட்டாக கொஞ்சம் ஒயரை விட்டுருங்க. இப்போ நம்ம அகலம் போட்டிருக்கோம்ல, அந்த அளவு கூட பரவாயில்ல, நீங்கள் விட்டுருங்க. எட்டு அடியில் அகலம் போட்டிருக்கீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒயரை விட்டு மடக்கி கொஞ்சமாக மடக்கி நம்ம மூணாவது நாட்டு, இப்போ நாட்டு போட்டிருக்கீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, அந்த மூணாவது நாட்டு பிளாக் கலர் ஒயர் வருது பாருங்கள். அந்த பிளாக் கலர் ஒயரில் இந்த நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ப்ளூ கலர் ஒயர் வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ கூட சுற்றி வர்றதுக்கு பிளாக் கலர் ஒயர் வச்சு நான் சுற்றி வர போகிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ பிளாக் கலர் ஒயர் எடுத்து அந்த மூணாவது நாட்டு பிளாக் கலர் ஒயரோட வச்சு நம்ம வந்து கூட பின்ன ஆரம்பிக்கணும்.
ஒன்று ரெண்டு மூணு மூணாவது நாட்டுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் கூடை வந்து நமக்கு நல்லா வந்து பார்க்கறதுக்கு ஸ்ட்ரெயிட்டாக நேராக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை கட் பண்ணாமல் நீங்கள் அப்படியே அடி போட்டுட்டு அப்படியே அந்த ஒயரை வச்சே பின்னிட்டு வந்தீங்கன்னா ஒரு பக்கம் இழுத்த மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். சைஸு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது பார்க்க அந்த கூடை. அதனால் இப்படி இந்த மாதிரி வந்து மூணாவது நா கட் ஒயரை கட் பண்ணிவிட்டு அதை வந்து மூணாவது நாட்டிலேருந்து ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் அப்படியே சுற்றி நாட்டு ஃபுல்லாக சுற்றி போட்டுக்கிட்டே வரணும். அப்படியே போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூடை வந்து கரெக்டாக வரும். இதில் வந்து ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு, நம்ம நீளம் வந்து பதினெட்டு போட்டிருக்கோன்னா அதே மாதிரி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு அந்த அளவுக்கு வந்து ஹைட்டு வந்து நீங்கள் போடுங்க. போட்டிங்கன்னா நம்ம ரெண்டு விட்டு சொருவும் போது கூட வந்து அந்த பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த அளவில் வரும் கரெக்டாக. இதோட அடுத்த பார்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.